காரு, பஸ்ஸு இதெல்லாம் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்கிறது தான் இக்னிஷன் சுவிட்சு, சாவி. அந்த சாவிக்கு இன்புட் எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து ப்ளஸ்ஸு வரும். சாவி போட்டு திருகுனதுக்கப்புறம் அந்த ப்ளஸ்ஸு கனெக்ட் ஆகி இந்த ஸ்டார்டர் சேஃப்டி சுவிட்சு அங்கே வரும். பஸ்ஸு அப்புறம் லாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் மாதிரி இருக்கும், அங்கே வரும். அதான் அந்த சேஃப்டி சுவிட்சுங்கிறது. அந்த சுவிட்சை அழுத்தின உடனே அங்கேருந்து கரண்ட்டு ப்ளஸ்ஸு எங்கே போகும்னா சொலினாய்டுக்கு போகும். சொலினாய்டுக்கு போன ப்ளஸ்ஸு அந்த சொலினாய்டில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் இருக்கும். அந்த சாஃப்ட் என்ன ஆகும்னா அந்த சொலினாய்டு காந்தத்தன்மை ஆகி அந்த சாஃப்ட் வந்து முன்னாடி பின்னாடி நகரும். இந்த சொலினாய்டை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சொலினாய்டுங்கிறது உள்ளே கரண்ட்டு வந்துச்சுன்னா நடுவில் இருக்கிற சாஃப்ட்டு நகரும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி நகர்றப்ப அந்த மேலே ஒரு லைன் இருக்குது பாருங்கள், ஸ்டார்டர் சர்க்கியூட்னு. அந்த சர்க்கியூட்டில் இருந்து ப்ளஸ்ஸு வரும். அந்த ப்ளஸ்ஸு அந்த சாஃப்ட்டு நகர்றப்ப அந்த ப்ளஸ்ஸு வந்து அந்த சாஃப்ட்டு மூலியமாக எங்கே கீழே வரும்னா இந்த ஸ்டார்டர் மோட்டாருக்கு வரும். இப்போ ஸ்டார்டர் மோட்டார் என்ன செய்யும்னா சுற்ற ஆரம்பிக்கும். சுற்ற ஆரம்பிக்கிறப்ப இந்த பினியன் வந்து முன்னாடி தள்ளப்படும். தள்ளப்படுறது எங்கே வந்து தள்ளப்படுதுன்னா இந்த என்ஜினோட ஃப்ளைவீல் இருக்கிற ஏரியாவில் தள்ளப்படும். தள்ளப்படும் போது அந்த கியரோட இது போய் என்கேஜ் ஆகும். என்கேஜ் ஆகி சுற்ற ஆரம்பிக்கும். சுற்ற ஆரம்பித்த உடனே என்ஜின் ஸ்டார்ட் ஆகும். என்ஜின் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம புஷ் பட்டன்லேருந்து கையை எடுத்துருவோம். கையை எடுத்த உடனே அந்த பினியன் கியர் வந்து ஸ்டார்டிங் மோட்டாரில் இருக்க பினியன் கியரில் வந்து ரிவர்ஸில் வந்துடும். கரண்ட்டு போகாதனால திரும்ப ரிவர்ஸில் வந்துடும். இது எல்லாத்துக்குமே மைனஸ் பார்த்தீங்கன்னா பாடியில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து பாடியில் தான் வந்து மைனஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சாவி போட்டால் எப்படி அந்த சர்க்கியூட் எப்படி போகுது அப்படிங்கிறது. Thank you.